ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 16.02.2024 வெள்ளிக்கிழமையன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 400 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் ஸ்ரீ மா என்டர்பிரைசஸ் ஓனர் திரு ஆறுமுகம் மற்றும் லயன் திரு தங்கராஜ் ஒட்டப்பிடாரம், பருப்பு மில் ஓனர் தூத்துக்குடி மற்றும் SRN transport owner திரு சிவா, சுரேக்ஷா மற்றும் family Australia, Pagalavan transport owner Thiru Satishkumar. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர், அலைபேசி எண் 9865084856. நன்றி, வணக்கம்.